ஸ்ரீ திரிசூலி நம.
மலைக்கோயில்களில் கற்களை அடுக்கி வைத்தால் வீடு கட்ட முடியாது. சமீப காலமாக மலைக்கோயில்களுக்கு செல்லும் வழியில் கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்து வீடு கட்ட வேண்டும் என்று பலரும் அங்கு கிடக்கும் கற்களை எடுத்து அடுக்கி வைத்து வேண்டிக் கொண்டு வருகிறார்கள். இதன் உண்மையான செய்முறை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மலை மேல் உள்ள கோவிலை கட்டுவதற்கு கற்களை எடுத்துச் செல்வது மிகவும் சிரமமான வேலை. அதன் காரணமாக பக்தர்கள் வரும்போது தங்களால் முடிந்த கற்களை எடுத்து வந்து மலை மேல் உள்ள கோவிலின் திருப்பணிக்காக கற்களை அடுக்கி சென்றால் விரைவில் நீங்களும் வீடு கட்டலாம் என்று சதுரகிரி மலைக்கு சென்றபோது ஒரு பக்தர் கூறினார். அதை விடுத்து அங்கு கிடக்கும் கற்களை எடுத்து அடுக்கி வைத்தால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. மேலும் மலைகளுக்கு செல்ல இயலாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடங்களில் உள்ள கோவில் திருப்பணி ஏதேனும் நடந்து கொண்டிருந்தால் அந்த திருப்பணிக்கு உறுதுணையாக தங்களால் இயன்ற கற்களை வாங்கி கொடுத்தாலும் அல்லது கட்டிட வேலைகளில் தன்னால் முடிந்த உதவியை செய்தாலும் விரைவில் சொந்தமாக வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கப்பெற்று மென்மேலும் உயர வாழ்த்துகிறோம்.